நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த குருசாமிபாளையம் சிவசுப்பிரமணியர் கோவில் பங்குனி உத்திர தேர் திருவிழா கடந்த இரண்டாம் தேதி துவங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று பதினான்காம் தேதி மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சி நடந்தது. இந்நிலையில் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டாக இன்று இந்து முஸ்லிம் சமுதாய பெரியவர்கள் சந்தனம் பூசிக்கொள்ளும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சி ராசிபுரம் கிழக்கு தெரு சுன்னத் சமாத்தை சேர்ந்த முத்தவல்லி உசேன் மற்றும் குருசாமிபாளையம் ஊர் பெரிய தனக்காரர் டி கே ஏ தியாகராஜன் முதலியார் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செங்குந்தர் பொதுமக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சிவசுப்பிரமணியன் திருக்கோயிலில் இருந்து வெள்ளைக்கொடி ஏற்றி மேளம் வாத்தியம் முழங்க வீடு மற்றும் கடைகளில் சுவர்களில் சந்தனத்தை பூசினர். பின்பு செங்குந்தர் பாவடி மைதானத்தில் உள்ள புளிய மரத்தில் வெள்ளைக்கொடியை ஏற்றினர். அப்போது ஊர் பெரிய தனக்காரர் டி கே ஏ தியாகராஜன் முதலியார் கையில் டி கே உசன் சந்தனம் பூசினார். பின்னர் அவருக்கு டி கே ஏ தியாகராஜன் சந்தனம் பூசினார். பின்பு ஒருவருக்கு ஒருவர் பூமாலையை மாற்றிக்கொண்டனர். அதன் பின்பு அங்குள்ள குழந்தைகளுக்கு இஸ்லாமிய முறைப்படி துவா ஓதினர். பிறகு பாத்தியா ஓதி முஸ்லிம்கள் அங்கிருந்த மக்களுக்கு நாட்டுச் சர்க்கரை மற்றும் கடலை வழங்கினர். இந்துக்கள் முஸ்லிம் மக்களுக்கு விருந்து கொடுத்தனர். கடந்த நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டாக நடக்கும் சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி அப்பகுதி அனைத்து சமூக மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து விழா குழுவினர் கூறுகையில், குருசாமிபாளையம் பகுதியில் கைத்தறி நெசவு தொழிலில் ஏராளமானோர் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த தொழிலுக்கு அச்சுக்கட்டி கொடுக்கும் தொழிலை முஸ்லிம்கள் செய்து வந்தனர். கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன் பிளேக் நோயால் அப்பகுதி ஊர் மக்கள் பாதிக்கப்பட்டனர். அப்போது முஸ்லிம் பெரியவர்கள் ஜெண்டா மரம் என கூறப்படும் புளிய மரத்தின் கீழ் நோயால் பாதிக்கப்பட்டவருக்கு பாத்தியா ஊதி பொட்டுக்கடலை மற்றும் நாட்டுச் சர்க்கரை கொடுத்தனர். அதனால் நோய் குணமானதாக பெரியவர்கள் கூறி வருகின்றனர். அதனால் ஒவ்வொரு பங்குனி உத்திர திருவிழாவிற்கு ஒரு வாரம் முன்பு குருசாமிபாளையம் ஊர் பெரியவர்கள் ராசிபுரம் அச்சுக்கட்டு தெரு கிழக்கு பள்ளிவாசலுக்கு தேங்காய் பழம் தட்டுடன் வந்து திருவிழாவுக்கு அழைப்பு விடுப்பர். அதன் காரணமாக இரு சமுதாய மக்களிடையே சமூக நல்லிணக்கம் ஏற்பட்டு வருவதாக கூறி வருகின்றனர்.